நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் தான். இந்த ஆட்டோ ஓட்டி தான் எங்கள் குடும்ப ஜீவனாம்சமாக போயிட்டுருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மாநகர தலைவராக இருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷமாக. அதன் பிறகு மாணவரணி தலைவராக இருந்தேன் ஒரு மூணு வருஷமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவராக இருந்தேன். இப்போ வந்து கோவை கிழக்கு புறநகர் மாவட்ட செயலாளருங்கிற பதவியை தளபதி என்னை நம்பி கொடுத்துக்கிறாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. என் பேர் பாபு. நான் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக தளபதியோட ரசிகனாக இருக்கிறேன். அவர்கிட்ட பல்வேறு பொறுப்புகளை வாங்கி செயல்பட்டு இருந்தேன். முதல்ல பார்த்தீங்கன்னா மாநகர தலைவராக இருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷமாக. அதன் பிறகு மாணவரணி தலைவராக இருந்தேன் ஒரு மூணு வருஷமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவராக இருந்தேன். இப்போ வந்து கோவை கிழக்கு புறநகர் மாவட்ட செயலாளருங்கிற பதவியை தளபதி என்னை நம்பி கொடுத்துக்கிறாங்க. தளபதியும் மாநில பொதுச்செயலாளர் அவர்களும் என்னை நம்பி கொடுத்துருக்காங்க. இந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டு இருக்கிறோம். இனிமேல் மக்களுக்கான பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை முதலமைச்சர் ஆக்கி காட்டுவோம். அதுக்கான வேலைகளை மக்களோட சேர்ந்து மக்கள் கூட கூட பயணித்து அவங்களுக்கு என்னென்ன தேவை, அடிப்படை வசதிகள் என்னென்னு கேட்டு அதை அறிஞ்சு அவங்களுக்கான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் தான். எல்லாரும் சொல்கிறாங்க பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் கொடுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் தான். இந்த ஆட்டோ ஓட்டி தான் எங்கள் குடும்ப ஜீவனாம்சமாக போயிட்டுருக்கு. அதனால் அப்படியெல்லாம் அஞ்சு பைசாவும் கொடு கொடுக்கல. தவறான பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாக அது உண்மை கிடையாது. நான் ஒரு டிரைவரு. என் மேலே நம்பிக்கை வச்சு தளபதியும் மாநில பொதுச்செயலாளர் அவர்களும் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்புக்கு ஒரு துளியும் கூட களங்கம் இல்லாமல் நான் தளபதியை புகழ் ஓங்க செய்வேன்.